வணக்கம், welcome to Devi Cafe. நம்ம ஒரு சூப்பரான காத்தால லஞ்சுக்கு என்ன பண்ணு டென்ஷன் இல்லாமல் காலேஜுக்கு ஆஃபீஸுக்கு கொடுத்து விடுற மாதிரி ஒரு சூப்பரான ஒன் பாட் தக்காளி சாதம் செய்ய போகிறோம். இது எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க.
குக்கரில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருவோம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்ச வரைக்கும் நான் வந்து 2 பீஸ் பட்டை சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 4-5 கிராம்பு, அப்புறம் ஒரு பிரியாணி இலை எடுத்துட்டுருக்கேன். இப்போ இதை சேர்த்துடுவோம். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம பட்டை கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். கொஞ்சமாக வந்து சீரகம், உங்களுக்கு சீரகம் பிடிக்கலன்னா சோம்பு சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ இதோட கூட வந்து நான் ஒரு 10லேருந்து 12 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இந்த முந்திரியும் பட்டை எல்லாம் பொரிஞ்செடுத்து நான் 2 பெரிய வெங்காயமாக எடுத்து கட் பண்ணி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்துடுவோம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வெங்காயத்தை வதக்கிக்கலாம் நம்ம. வெங்காயம் நல்லா வதங்கிடுத்து. இப்போ நான் வந்து ஒரு மூணு தக்காளி அளவுக்கு நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் அதை சேர்த்துட்டேன் நான். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுத்து. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். அதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இதோட கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்கல, அதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் சேர்த்த பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கணும். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். மசாலாலாம் போட்டு நல்லா பச்சை வாசனை போயிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இது இப்போ இதெல்லாம் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நல்லா சூப்பர். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். நல்லா கெட்டி தயிராக இருக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரை சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து தயிரெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சு. நான் வந்து அரிசியை வந்து கலந்து வச்சுருக்கேன், அலம்பி வச்சுருக்கேன். நான் 2 கப்பு அளவுக்கு அரிசி எடுத்துட்டுருக்கேன். இப்போ அரிசியை சேர்த்துட்டுருவோம். நம்ம வந்து அரிசி போட்டுட்டோம். நம்ம அரிசி போட்டு இதுக்கு வந்து ஒரு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். 1. இப்போ இது வந்து லாஸ்ட் டம்ளர், 4வது டம்ளர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலரி விட்டுக்கலாம்.
கலரி விட்டுட்டு இந்த தண்ணி வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிச்ச பிறகு நம்ம குக்கரை போட்டு மூடி வெயிட் போட்டு உங்கள் குக்கர் எத்தனை விசில் எடுக்குமோ அதுக்கு தகுந்த விசில் எடுத்துக்கோங்க. இப்போ என்னோடய குக்கர் எவ்வளோ விசில் எடுக்குமோ அதுக்கு தகுந்த எடுத்து தக்காளி சாதம் எப்படி வந்திருக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் தண்ணி விட்டுட்ட பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்கள், சூப்பரான ஒன் பாட் தக்காளி சாதம் ரெடி ஆகிடுத்து. இது நல்லா சூப்பராக இருக்குது. தொட்டுக்கு நான் ஆனியன் ரைத்தா வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை இல்லைன்னா வாழைக்காய் ஃப்ரை கூட வச்சுக்கலாம். இது காத்தா என்ன பண்ணுறது டென்ஷன் இல்லாமல் இருந்தால் ஒரு சூப்பரான இந்த ஒரு குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி ஒன் பாட் தக்காளி சாதம் செய்யலாம். இந்த மாதிரி செய்யலைன்னா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காம தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.